இந்த இப்ப வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையில் உழவர் அலுவலர் தொடர்பு திட்டம் UATT 2.0 என்ற ஒரு திட்டத்தை செயல்படுத்த அரசாணைகள் வழங்கப்பட்டு தற்போது அந்த வேளாண்மை துறையிலும் தோட்டக்கலை துறையிலும் இருக்கக்கூடிய அடிப்படை அலுவலராகிய உதவி வேளாண்மை அலுவலர்கள் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் 4 துறைக்கும், அதாவது வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை, வேளாண் பொறியியல் துறை, இந்த 4 துறைகளுக்கும் பணிகளை செய்ய வேண்டும் என்ற இந்த அரசாணை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாணையினால விவசாயிகளுக்கு என்ன பாதிப்பு, அலுவலர்களுக்கு என்ன பாதிப்புன்னா, விவசாயிகளுக்கு இந்த உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் தோட்டக்கலை பட்டயம் பயின்றவர்கள், உதவி வேளாண்மை அலுவலர்கள் வேளாண்மை பட்டயம் பயின்றவர்கள். அதனால எங்களுக்கு தோட்டக்கலை துறையில் உள்ள உதவி தோட்டக்கலை அலுவலர்களுக்கு வேளாண்மை பயிர்களை பற்றிய தொழில்நுட்ப வழங்க இயலாது, விவசாயிகளுக்கு சரியான தொழில்நுட்பங்களை வழங்க இயலாது. அதனால் விவசாயிகளுடைய தோட்டக்கலை பயிர்களுடைய மகசூல் பாதிப்பு, பூச்சி நோய் மேலாண்மை சரியான வழங்க முடியாத இயலாத நிலையில அவர்களுடைய பயிர் பாதுகாப்பு சரியான நடவடிக்கை எடுக்காததுனால மகசூல் பாதிப்பு, வாழ்வாதாரம் அவங்களுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். அதனால இந்த அரசாணை ரத்து பண்ணணுங்கிறது இன்னைக்கு பெருந்திரள், அதாவது தமிழ்நாடு தோட்டக்கலை அலுவலர் நல சங்கமும் தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கமும் இணைந்து இந்த பெருந்திரள் முறையீடை பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் இந்த இதுல நிறைய இந்த அரசாணையில அதுல பார்வையிலேயே பாத்தீங்கன்னா தெளிவாக தெரியுது. வேளாண்மை இயக்குனர் அவர்களுடைய கருத்துக்களை மட்டுமே கருத்துருவை வாங்கி இது முழுமையாக தயாரிக்கப்பட்ட அரசாணை. இதுல ஒரு துறையை நசுக்கக்கூடிய அளவிலும் அதனுடைய வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய அளவிலும் விவசாயிகளுடைய தோட்டக்கலை பயிர் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையிலும் இந்த அரசாணை அமைந்துள்ளது. ஆகவே இந்த அரசாணையை உடனடியாக அரசு இதை பரிசீலனை செய்து உடனடியாக ரத்து செய்யணும். எனவே இது இந்த அரசாணையில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள், அதாவது ஏரியா கவரேஜ்னு சொல்லக்கூடிய பயிர் சாகுபடி பரப்பு புள்ளி விவரங்கள், எல்லா புள்ளி விவரங்களும் தவறான புள்ளி விவரங்களுடன் இந்த அரசாணை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உழவர் சந்தையில அதுக்கான பணியிடங்களை ஒப்பளிப்பு செஞ்சு அதுக்கு தோட்டக்கலை துறையில் இருக்கக்கூடிய அலுவலர்கள் கூடுதலா பார்க்கணுங்கிற ஒரு இதாகுது. அந்த மாதிரி செய்யும் போது உழவர் சந்தையினுடைய பணிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டு அதனுடைய இதுவும் நீர்த்து போயிடும். உழவர் சந்தையினுடைய விவசாயிகள் நேரடி விற்பனையும் அது நீர்த்து போயிடும். அதனால வந்து நாங்க வந்து நியாயமான கோரிக்கைகளை அரசுக்கு முன் வச்சிருக்கிறோம். மாண்புமிகு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களிடத்துல வந்து 6 டைம் அது தொடர்பான அரசாணை ரத்து செய்ய கோரி முறையீடு செஞ்சு எங்களுடைய கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். அப்புறம் வந்து அதையும் தொடர்ந்து வந்து மாண்புமிகு அதாவது மரியாதைக்குரிய வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் அரசு செயலர் அவர்களிடம் எங்களுடைய கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். மதிப்புமிகு தோட்டக்கலை இயக்குனர் அவர்களிடம் எங்களுடைய கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். முதல் கட்டமாக இந்த அரசாணையை விட்டு பணி வந்து பயிற்சி வந்து தோட்டக்கலை துறையில 196 உதவி தோட்டக்கலை அலுவலர்களை வெவ்வேறு மாவட்டங்களுக்கு பணிப்பயிற்சி செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி வேளாண்மை துறையில 135 உதவி வேளாண்மை அலுவலர்களை பணிப்பயிற்சி செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து எப்படின்னா குறிப்பா வந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்கள் எல்லாம் பெருமளவு உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் வந்து சில வட்டாரங்கள்லயே யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த இது வேறு மாவட்டங்களுக்கு அனுப்புறதா இந்த அரசாணையில இது பண்ணி விடுவிப்பு பண்ணிட்டாங்க. அதனால வந்து நாங்க வந்து ஒரு நாள் வந்து சென்ற மாதம் 20ஆம் தேதி இந்த அரசாணையை முழுமையா திரும்ப பெறணும், அரசாணையை ரத்து பண்ணணும்னு வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதனை தொடர்ந்து இன்னைக்கு டிசம்பர் 22ஆம் தேதி காலையில அந்த பெருந்திரள் முறையீடுங்கிற இதை வந்து பண்ணி மதிப்புமிகு இயக்குனர் அவர்களிடத்து எங்களுடைய கோரிக்கையை கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி அரசு செயலர், அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய கோரிக்கையை வந்து கொடுக்கிறோம். இதுல வந்து முழுமையா எங்களுடைய அரசாணை ரத்து செய்யணும். எங்க கோரிக்கை நிறைவேற்றாத பட்சத்தில் அடுத்தது வந்து இங்க மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகளை இது பண்ணி அதுக்கு அடுத்த கட்டியா தொடர் போராட்டத்தை நடத்துறதுக்கு வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணி நாங்க தொடர் போராட்டம் அறிவிப்போம். இது வந்து முழுமையா ரத்து செய்யற வரைக்கும் எங்களுடைய இது வந்து நாங்க இதுல இருந்து பின்வாங்க போறதில்லை. இது எங்களுடைய கோரிக்கை வந்து நியாயமான கோரிக்கை, அரசு பரிசீலனைக்கணும். எங்களை இந்த நேரத்தில் அன்போடு கருணையோடு கேட்டுக்கிறோம். என் பேரு ஜி முருகன், தமிழ்நாடு உதவி தோட்டக்கலை அலுவலர் சங்கத்துடைய மாநில தலைவர். நன்றி, நன்றி.